நாராயணா நாராயணா
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, ஐயா நந்தவனத்தில் ஒரு ஆண்டி,
அந்த
அவன் 4 மாதமாய் குயவன வேண்டி,
நாலாறு மாசமா குலவான வேண்டி,
அவன் 4 மாதமாய் குயவன வேண்டி,
நாலாறு மாசமா குலவான வேண்டி,
அவர் கொண்டு வந்தான் ஒரு தோண்டி,
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி,
அவர் கொண்டு வந்தார் ஒரு தோண்டி,
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி,
அவர் கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி,
கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி.
அவர் கூத்தாடி கூத்தாடி போட்டுடை.
பரமானந்தா,
சொல்லு கர்மாந்திரம்.
டாய் டாய் டாய், யாரா
என்னடா முத
ஏங்க
என்னடா?
பரமானந்தரம் எப்படி சொல்றாரு?
உங்களுக்கு சிஷ்யா, நானு பரமாந்திரம்.
பரமானந்தன் தெரிவிக்கின்றேன், நீ என்னடா கருமானந்தன் தெரிவிக்கிற?
ஆமா ஏங்க உனக்கு சிஷ்யா, நான் பரமானந்தம்.
ஆமா.
எனக்கு சிஷ்யா அவன் கர்மாந்திரங்க.
கர்மாந்திரம்
அவனுக்கு சிஷ்யா அவன் எட்டாம் தூக்கி, அவனுக்கு சிஷ்யா அவன் காரியம், அவனுக்கு சிஷ்யா அவன் தலை தோசம் 30 அப்படின்னு அடுக்கு.
எட்டாம் துக்கம் காரியம் தலதோஷம்.
எனக்கு சிஷ்யன்,
அப்படியே தலதோஷம் வரைக்கும் போய் போய்.
ஓஹோ, ஏன்னா நீ எனக்கு சிஷியன், நீ ஒருவன் தான், ஆனா உனக்கு சிஷியன் நிறைய பேர்.
எனக்கு சிஷ்யன் உங்கெல்லாம். ஆமா ஆமா, சிஷ்யன் பல பேருங்க.
ஆஹா
ஆமா.
ஆமா, ஆட்டக்கார 16 பேர்.
தம்பி, இருந்தால் வீண் வார்த்தை வேண்டாம், போனால் போகட்டும்.
ஆ வேண்டாம் வேண்டாம், போன போட்டு எல்லாம் ஏஞ்சி போங்க.
எங்க போக சொல்ற?
போனா போட்டுருந்தாங்களே போ.
வீண் வார்த்தை போகட்டும்.
போனா போகட்டும்,
வீண் வார்த்தையானது போகட்டும்.
போகட்டும்.
தம்பி, இது என்ன சபை?
ஆ, இதுதான் மகாலட்சுமி கலாட்சி மந்திர சபை.
லட்சுமி கலாச்சாரப்பட்ட சபை.
சபை அழியாது, கந்த நெல் வேவாது.
வெள்ளத்தால் அழியாது, வெந்தால் வேகாது.
வேகாதுடா, நீ வேக
ஆ,
என் தணலால் வேகாது.
வச்சுட்டு போயிடு.
ஓ, இந்த நாள் வேகாது.
என் தணலால் வேகாது, வெந்த நெல் வேகாது.
ஆமா, எந்த நெல் இல்ல, என்
ஆ
ஏன்னா
தணலால் வேகாது.
ஆஹா, ஓ, அழியாது, வெந்த நாள் வேகாது, பயமில்லை, மிக
வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, கல்லருக்கோ பகவியும் இல்லை, காவலுக்கு மிக எளிது.
மிக எளிது.
எளிது.
அப்பேற்பட்ட பொருள் என்ன பொருள்?
பொருள் என்ன?
ஓஹோ,
எனக்கு தெரியுமே,
என்னது?
அதாங்க கள்ளச்சாராயம்.
அதான் மூளை கடிச்சான்.
ஆ,
சாராயப்பட்டினம் இருக்கான். அது இல்லடா.
அப்படி மூளையை கடிச்சு அப்படியே இடிச்சிட்டான். அதான் மூளை கடிச்சான்.
ஏய்,
எனக்கு தெரியுமே.
அதாங்க
நாலு பேர் விளக்கமா
இப்ப
அழியாத பொருள்.
சொல்லு.
அதெல்லாம் மாறி போச்சு.
எப்படி
அப்படி டக் டக் அப்படி
அட குடிகார பசங்களா,
ஏன்னா
பாத்தியாடா, இவர் குடிக்க
ஏன்னா யார் ஒருத்தர் என்ன செய்யறாங்களோ அது மட்டும்தான் அவங்க அவங்களுக்கு தெரியும்
ஆ, அவனுக்கு தெரியும்.
ஞாபகம் இருக்கும்.
இல்லையா?
ஆமாங்க,
நானா குடிக்கிறதில்ல.
யார் ஒருத்தர் என்ன வேலை செய்கிறார்களோ
ஆமாம்,
ஆமா,
அந்த வேலை மேலதான் ஞாபகம் இருக்கும்.
செய்ய மாட்டேங்கிறாரு.
ஞாபகம் இருக்கும்.
ஏன்னா குடிகார பசங்களுக்கு குடிக்கிற மேலதான் புத்தி போகும்.
ஆ, அந்த புத்தி தான் வருங்க.
ஏன்னா தம்பி, நான் சொல்லக்கூடிய வார்த்தை எப்பேற்பட்ட பொருள்?
ஆ ஆ, ஒன்றும் புரியலங்க.
கல்வி பொருள்.
கல்வி பொருள்.
கல்விச்சாரம்
ஏன்னா வெள்ளத்தால் அழியாது.
ஆ ஆ, நல்லதால் அறியாது.
எவ்வளவுதான் வெள்ளம் வந்து மழை பெஞ்சு ஒருத்தருக்கு மனதில் பதிந்து விட்டால் இந்த கல்வியானது எவ்வளவுதான் மழை பெஞ்சு அடிச்ச சென்றாலும் சரி,
ஆ ஆ, ஆமாம்,
அடிச்சுட்டு போனா கூட சரி,
சென்றாலும்
ஆனா இந்த ஞாபகம் கல்வியானது அழியவே அழியாதான்.
அழியவே அழியாது.
அதுக்கு பெயர் தான் வெள்ளத்தால் அழியாது, வெந்தனலால் வேகாது.
ஆஹா, அழியாது, வேகாது.
தம்பி, கல்விய குளித்தினால அது அழியுமா?
ஆ ஆ ஆ, அழியாது.
ஐயா.
அழியா?
ஆஹா, ஆ ஆ,
வெந்தனலால் வேகாது, கல்லருக்கோ பயமில்லை.
ஆமா
பயமில்லை,
எப்படி?
ஆமா
கல்லருக்கும் பயமில்லை.
ஆமா, திருடனால் அது யாரும் திருட முடியாதான்.
ஆஹா, திருட முடியாது.
ஆமா, கல்லருக்கோ பயமில்லை, காவலுக்கு மிக எளிது.
ஆ ஆ ஆ, பயமில்லை, மிக எளிது.
கல்விய எங்க வேணாலும் இருக்கலாம்.
ஆ ஆ, இருக்கும்.
ஆமா, யார்
ஆனா
ஆ ஆ
வேணாலும்
என்ன பாடுறான், எப்படி செய்யலாம்
ஆ ஆ, செய்யலாம்.
செய்யலாம்.
அப்படின்றத கற்றால் அது யாருக்கும் வந்து குறை வராதாம்.
ஆஹா, குறை வராது.
அப்பேற்பட்ட கல்வி பொருந்த இதை தொடாப்பட்டி நன்னகரத்தில் ஆமா குரு பேரர்கள் அமர்ந்திருக்காங்க பத்தியா?
ஆஹா, ஆமாம். ஆஹா, ஆமாம்.
யாரு?
ஆஹா, தெய்வம் பாதத்திற்கும்
மாதா பிதா குரு தெய்வம் அன்னூருடைய பாதத்திற்கும் இதோ முத்தாலம்மன் நாடக சபா இல்லையா?
சபா. ஆமாங்க, முத்தாலம்மன் நாடக சபா.
என்னது? ஆமா, குழுவினர் அன்னூருடைய பாதத்திற்கும் தம்பி, இன்று எதுக்கு இன்று இரவு Nadagam?
ஆ ஆ ஆ, ஆமாம். ஆ, இதோ கிருஷ்ணமூர்த்தி ஐயா நான்காவது அழிந்து விட்டார் அப்படி என்ற எண்ணத்தை கொண்டு ஒரு இரவு நாடகம் வைத்திருக்கிறாங்க.
ஆமா.
ஆ, ஆமாம், கிருஷ்ணமூர்த்தி.
காலம் சென்ற யாரு? காலம் சென்ற முனுசாமி ஐயா.
ஆ ஆ ஆ, முனுசாமி ஐயா.
யாரு தம்பி?
ஆ
அவரெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்குள்ள பொன் வேஷம் கட்டின்னு வந்தாருன்னு வச்சுக்க, தூங்கி நிற்கிற பிள்ளைங்க கூட எழுந்துச்சு உக்காந்து பார்க்கும்.
ஆ ஆ, வந்தாருன்னா ஏஞ்சி உக்காந்துக்குவாங்க.
அப்பேற்பட்ட நாடக வித்துவான்.
ஏன்னா அவர் காட்டுவாருங்க, நடிச்சு காட்டுவார்.
என்னத்தா?
ஆ,
ஆ.
ஆ ஆ ஆ
ஆனா அவரெல்லாம் பார்த்துதான் இப்ப நமக்கு யாரும் சொல்லி கொடுத்தது கிடையாது.
கிடையாது.
அந்த முனுசாமி ஐயா எப்படி பாடினாரு, என்ன பேசினாரு, எப்படி நடினம் முடிந்தாரு, அதெல்லாம் பார்த்தாதான் இப்ப நாம இப்பேற்பட்ட சபையில் இருக்கிறோம்.
ஆ பேசினாரு, புரிந்தாரு. ஆ ஆ ஆடுறோம். ஆமாம்.
ஆமா, அண்ணவர் குமாரனாக விளையாடக்கூடிய இன்னும் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன், கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்கள் சாராக சாமி சாயிச்சேன் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது விட்டு நான்காவது இருவன் படி சேர்ந்து விட்டார் இல்லையா?
ஆஹா கூடிய. ஆமாம் ஆமாங்க. ஆஹா சொல்லக்கூடிய வீட்டு சேர்ந்து விட்டார். ஆமாங்க.
அண்ணவர் முற்று வருஷம் சேர வேண்டும் என்று தம்பி ஒரு மனிதனாக பிறந்தார்.
ஆமாம். ஆ பிறந்தால்.
ஆமாடா, 3 நாள் வாழ்க்கை.
ஆஹா 3 நாள் வாழ்க்கை.
ஆமாடா, 3 நாள் வாழ்க்கை தான்டா.
ஆஹா 3 நாள் தானா?
ஆமா டாய், மனிதனாகப்பட்டவன் பிறந்தார், வளர்ந்தார், பிறகு இருந்தார்.
எப்படி? ஆ ஆ பிறந்தார், வளர்ந்தார், இறந்தார்.
ஆமா, ஏன்னா ஒரு மனிதன் பிறந்து விட்டால் பரவாயில்லப்பா.
ஆஹா ஆ பிறந்து விட்டார். ஆ ஆ
டாய், சிவாவுக்கும் செல்விக்கும் பிறந்த பிள்ளடா, சூப்பரா Nadagam ஆடுறான்டா.
பிறந்த பையன்டா, சூப்பரா ஆடுறேன்டா, பப்புன்னு ஆடுறேன்டா.
ஆமா, ஊரெல்லாம் நல்ல பேரு.
பேரு
பூரி வந்தாதான் Nadagam எங்களுக்கு எடுக்குது
எடுக்கு.
இல்லையா?
நாலஞ்சு ஜாமா வலை வச்சு தர்றா, வந்துரு வந்துருன்றாங்க.
ஆமா ஆமா, பண்ண முடியல.
ஒன்றும் பண்ண முடியல. ஆ ஆ ஆ ஆ பிறந்து விட்டால் எடுக்க வேண்டும்.
ஆனா பிள்ளையாக பிறந்து விட்டால் நல்ல பேர் எடுக்க வேண்டும். ஆமா இல்லையா?
ஆஹா ஆமாங்க.
அத போல ஆறு அண்ணா அவர்கள் சாரோர சாமி சாயிடுச்சு என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இது விட்டு நான்காம் இது சேர்ந்து விட்டார்.
ஆ ஆ சொல்லக்கூடிய சேர்ந்து விட்டார்.
அண்ணா எப்பேற்பட்டால் தெரியுமா?
ஆ நல்ல குணம் உடையவர், சார்ந்த குணம்.
நல்ல குணம் உடையவர். ஆமாடா, ஆமா, சாந்த குணம், நல்ல குணம் உடையவர்.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
அன்னவர் நான்காவது அடைந்து விட்டார்.
ஆஹா ஆமாம்.
அன்னவர் பெயரை கொண்டாட வேண்டும் என்று இதை முத்தாலம்மன் நாடக சபை கொண்டு வந்து ஓர் இரவு Nadagam
கொண்டாட வேண்டும் என்று கொண்டு வந்து. ஓஹோ சரிங்க.
இல்லையா?
ஆமாம்.
இந்த நாடகத்திலே எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் தன்னுடைய இல்லகரமான கிரகத்திலே ஒரு பிள்ளை தவறாக செய்து விட்டால்
ஆ இருந்தாலும் கிரகத்தில் எப்படி ஈத்து போட்டு அடிக்கிறீங்களோ அது போல இவர் வந்து ஈத்து போட்டு அடிங்க.
ஏண்டா ஏண்டா
அவரை மட்டும் அது அவர் தான் நாரதர் தான் மதிக்கவே மாட்டேங்கிறாரு.
ஏய், யாரை ஈத்து போட்டு அடிப்பா? எப்படி அணைக்கிறீர்களோ அதை போல எங்களை அரவணைக்க வேண்டும்.
ஆ ஆ
தம்பி, அப்படி தன்னுடைய இல்லகரமான கிரகத்திலே ஒரு பிள்ளை தவறு செய்து விட்டால் எவனாக மன்னிக்கிறீர்களோ அத்தன்மை போல இந்த நாடக பிள்ளைகளை 16 பேரையும் ஆதரிக்க மாதிரி மிக படுவாடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ கிரகத்தில். ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம். ஆஹா கேட்டுக்கொள்கிறேன்.
தாய் இருந்தாலும் இருக்கட்டும், சபை முன்பாக வந்தனே மனிதனுடைய விளக்கம்.
ஆ இருக்கட்டும். ஆமாம். ஓ ஆளை பார்த்தா என்ன விளக்கம் கேட்கிறேன். தலையில சிம்மாடி கட்ட, நெத்தியில திருநாம கொட்டை, கழுத்துல என் கொட்டை, உத்திராட்ச கொட்டை, உத்திரா பையில வச்சுனே
சிம்மாடு கட்டை, திருநாமை பட்டை, ஏய் ஊன் கொட்டியாடா? ஓ உத்ராட்ச கொட்டை
தம்பி,
பாரு, பையில வச்சு.
கையில வச்சுன்னு கொட்டைங்க.
அகட வேடமான வார்த்தை தெரிவித்தால் சாபத்தை அளித்து விடுவேன்.
ஆ நீ சாபத்தை கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டு போயிடுவேன். ஆ கையில கம்படியில கட்ட,
டாய்,
கட்டை.
எந்த ஓடுற தண்ணி திரும்ப.
எப்படி என்னை இழுத்து அகடவேடமான வார்த்தை தெரிவித்தாயோ நீ ஊமையாக பார்க்க கடவுது.
ஆ
ஐயோ ஏடா ஆடாடாடா,
பா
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 தீனடா ஊமை ஆயிட்டு நிஜமாலே ஊமை ஆயிட்டானா?
பா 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 பா
டே டே ஊமை பையா, டே ஊமா. ஆ
பா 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 பா
பா பா பா பா பா. என்னடா இது ஒண்ணுமே புரியல,
பா
ஒண்ணும் புரியலப்பா.
பா பா
பா பா பா பா பா.
பா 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 பா
ஐயோ எனக்கு ஒண்ணு விளக்க ஒண்ணும் தெரியல.
பா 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 பா
பா பா பா. ஐயோ எனக்கு வந்துச்சுடா. ஐயோ ஓதம் அடிச்சிச்சுடா எனக்கு. ஏய் எனக்கு விளக்க ஒண்ணும் தெரியலடா.
பா பா பா
ஓ உன்னை ஊமையா போக சொல்லிட்டாரா?
பா பா பா.
அவர் கூப்பிட்டு சொல்லிட்டா?
ஆ
ஐயா எங்க பப்புனு நடிக்க கூட ஒரே ஒரு கெட்டிக்காரன் தான்.
ஆ
இவனை மட்டும் எனக்கு ஊமையா படிக்காதீங்க.
பா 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 பா.
ஐயோ ஐயோ இந்த சாபத்தை கொஞ்சம் நீக்கி விடுங்க வாங்க.
ஆ பா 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 ஆ
ஐயோ இங்க வாங்க, சாபத்தை கொடுத்துட்டு போய் சிரிப்பா சிரிக்குதுங்க. இவர் எப்படியாச்சும் ரிலீஸ் பண்ணி விடுங்க இதுல இருந்து.
பா பா பா
ஏய் முனிவரோ ஐயா எப்படியாவது இந்த சாபத்தை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுங்க வாங்க.
ஆ ஆ பா பா
பா
பா பா பா பா பா ஆ பா ஊ
ஆ பூ ஆ பா பா ஆ ஆ ஆ ஆ துணி துவைக்க போறியா?
ஊ
ஒண்ணுமே புரியலையா எனக்கு. ஐயா அவர் கொஞ்சம் பேச வைங்க.
ஆ
ஐயா இங்க கொஞ்சம் வாங்க. உங்களுக்கு போயிட்டு வந்து சம்பளம் ஒன்றா கூட்டி கொடுக்குறேன், சேர்த்து கொடுக்குறேன்.
ஆ
நீங்க எப்படியாச்சும் இந்த பூமியை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிடுங்க.
ஆ ஆ ஊ ஆ
ஐயோ ஐயோ சுத்தமா ஊமையா போடுவான் எனக்கு.
ஏய் ஏய்
சொல்லிடுங்க, ரிலீஸ் பண்ணுங்க. நல்ல பிள்ளைங்க அவன்.
என்னை எழுத்தால் பேச மாட்டேன் சார்.
ஆ ஆ
டேய் அப்படி என்றால் டேய் உன்னுடைய சாபத்தை விமர்சிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஏய் இப்ப இங்க வா.
ஆ ஏண்டா?
என்னவோ இப்படின்னு சொன்ன, இப்படின்னு சொன்ன, இப்படின்னா இதுக்கு விளக்கம் எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஆமா.
என் பேட்டா போய் இப்ப வாய் வந்துச்சுல, இது சொல்லு, விளக்க சொல்லு.
என்னன்னா எங்கள் அம்மா இருக்கிறாங்க பாரு, என்ன பண்ணாங்க, துணி சோப்பு வாங்கின்னு வாடான்னாங்க.
என்ன? ஆமா. ஆ சரி.
எதுக்கு?
எதுக்கு?
5 0 1 501.
5. ஆ இப்படி சொன்னீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? 1 501.
501 நம்பரு சோப்பு, துணி சோப்பு 2 ரெண்டு சோப்பு, ரெண்டு சோப்பு கேட்டு கடையில் போட்டு கேட்டு வாங்கின்னு வா.
ஆ சோப்பு, துணி சோப்பு. ஓ 2. ஓ 2 வாங்கினார் சொன்னாங்க. 2 சோப்பு. ஆ ஆ ஆ ஆ
எதுக்குன்னு கேட்டால் துணி துவைக்க.
ஓ அதுக்கு தானா?
ஆ
இப்படி பாபா பாபா நான் என்ன நினைக்கிட்டா?
ஏய், துணி துவைக்க ரெண்டு துணி சோப்பு வாங்கினா சொன்னாங்க.
துணி துவைக்க.
ஆஹா.
இது வந்து நான் சொல்ல, எதிர் வீட்டு பையன் இது போல அங்க போய் சொன்னான்.
ஆ. ஆஹா.
எங்க எங்க போய் சொன்னா?
ஆ. ஆ.
கடையில வந்து அப்பா மாவன் ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஆ. ஆ சரி.
அப்பா வந்து சாப்பாட்டுக்கு போயிட்டாரு.
ஆஹா.
மாவுல விட்டு போனாங்க பாரு.
ஆ.
அந்த மாவிட்ட போய் இது போல சொன்னாங்க பாரு.
ஆ.
பே பே பேன்னா பாரு.
ஆ.
இவன் நம்ம பொண்ணு தான் ஏதோ வேலை விட வந்துட்டான் காட்டுறான் அப்படின்னு போட்டு ஈத்து போட்டு வச்சாங்க பாரு.
சிக்னல் காட்டுறான். அதனால பொம்மை பொம்மைன்னு குத்துறாங்க.
நான் எனக்கு தெரியும், என்னை எதிர் வீட்டு பையனாச்சே, ஊமை வாசி எனக்கு தெரியும்.
ஆ. ஊமை பையன் ஜாட. ஆஹா.
நான் போய் எதுக்கு அடிக்கிறேன்னு கேட்டா இது போல சொல்றாங்க.
ஆஹா. ஓஹோ.
சொன்ன உடனே அதுக்கெல்லாம் அடிக்காதீங்க, அவன் துணி துவைக்க சோப்பு தான் கேட்டான், நீங்க தான் தப்பா நினைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பேச்சு மாற்றி கூட்டுன்னு வந்தேன்.
ஆ. ஆஹா. ஆ ஆ. ஆஹா. அப்படியா?
அது போல நிலைமை.
அப்படியா இருக்கட்டும் சாமி.
ஆ ஆ
ஆ ஆ ஆ.
சாபத்தை குடுக்கறதும் குடுக்குறீங்க. இவனை ஒரு பொட்ட நாயாவும் என்ன ஒரு கெட்ட நாயாவும் பாத்துருங்க. நான் பாத்துக்கிறேன்.
ஏன்டா காத்து மாசம் நாய் லோல் பட்டு அது மாதிரி லோல் பட்டுக்கலாம் பாரியா?
ஏய், இருந்தாலும் போனால் பார்க்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், சொன்னால் உலகம் தெரியுங்க.
ஏய், சபையின் முன்பாக வந்தனே அவளுடைய விளக்கம். சொல்லவா?